இல்லை இந்த காரணம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாய் பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு கால் இல்லை. அது கறி கடையில வந்து கறி சாப்பிட போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஹாய்.
வா. பைக் பார்த்துருக்கு. R15V R15 எங்க பாருங்க. என்ன வண்டி இது?
வெப்சைட்.
வெப்சைட் V5 video போடையா நாளைக்கு? ஏன்னா வியூவர்ஸ் போதா அப்படி உங்களுக்கு 20 லைக், நான் என் லைக்கோட சேர்த்து ஒரு 2 லைக் சேர்த்து போடுவானுங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஹாப்பி நியூ இயர் ஃப்ரெண்ட்ஸ். தெளிவா பேசுறேன் நான்.
ஆயிட்டுல கொஞ்சம் கொஞ்சமா இப்போ ஓட.
நாளைக்கு இதே டைம் வந்து சரி, ஆட்டோ அடிச்சா கொடுத்து விடுங்க.
ஆ.
அந்த அடிச்சா கொடுத்து பெட்ரோல்
ஆ சரி. எங்க போகணும் திரும்ப?
மிளகாய் போயிட்டு ரிட்டர்ன் வரும்.
முதல் ரிட்டர்ன்.
போயிட்டு திரும்பி வருமா? ஆ, காலைல போட்டுறோம். நீங்க என்ன விட்டு போட்டு
கம்மியா இருந்தேன்.
சும்மா ஆன் பண்ணி ரெண்டு பிஸ்கட் போட்டு போதும். சில கமாடி கீழே போடுறான். மூணே மூணு பிஸ்கட் அதில் போட்டு வீடியோ எடுத்து வச்சிருக்கான் பாருங்க. சரி, நான் போயிட்டு தான் காலைல பார்ப்போம்.
என்னைக்கு எடுக்கிற மாதிரி போட்டிருக்கா?
பொங்கலுக்கு வரும்னு சொல்லியிருக்கான். பொங்கலுக்கு ஒரு நாளைக்கு முன்னால பார்ப்போம் எப்படின்ட்டு. 1 62.